சிறந்தது தாய்ப்பால் மட்டும்தான். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அந்த குழந்தைங்களுக்கு தாய்ப்பால் தவிர வேறு எந்த பாலும் கொடுக்கக்கூடாதுங்க. ஸோ இதை எல்லாம் மக்கள் மனசில் புரிஞ்சுக்குங்க. ஸோ இந்த காணொலியில் நாம் பேச போகிறது பெரிய குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் பால் வந்து எடுக்கக்கூடிய நன்மை தீமைகள் மற்ற விஷயங்களை பற்றி மட்டும்தான். நான் சொன்னேன் இல்லைங்களா, அதாவது உலகத்திலேயே வேறு மிருகத்தோட பாலை வந்து பெரியவங்களாயும் குடிக்கிற ஒரே இனம் வந்து மனித இனம்தான். இது எப்போ இருந்து இருக்குன்னா கிட்டத்தட்ட நியோலித்திக் பீரியட் அப்படின்னு சொல்லுவோம். அதை நம்ம விவசாயம்லாம் பண்ணி நம்ம மாடு ஆடு அதெல்லாம் வந்து நம்ம வளர்க்க ஆரம்பித்தோம் இல்லைங்களா, அந்த காலத்துலேருந்து கிட்டத்தட்ட 10,000 வருடங்களாக வந்து இந்த பால் குடிக்கிற பழக்கம் வந்து மனுஷங்களுக்கு இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதாவது பாலில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சர்க்கரைக்கு பேர் லாக்டோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லாக்டோஸ் சர்க்கரையை நம்ம உடம்பு ஜீரணிக்கணும்னா நம்ம குடலில் லாக்டேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு என்சைம் இருக்கணும். அது இருந்தால் மட்டும்தான் இந்த லாக்டோஸ் சர்க்கரை ஜீரணமாகும். இது இல்லை அப்படின்னா பாலை நம்மளால் ஜீரணிக்க முடியாது. வெறும் பயங்கரமாக ஏப்பம், அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அஜீரணம்,